மறு வாழ்க்கை கொடுத்த மாதிரி அவன் எனக்கு என்னோட வாழ்க்கையை அவன் திருப்பி கொடுத்துருக்கான்.
ரைட், அதாவது உங்களுடைய வாழ்க்கை கொடுத்த ஒருத்தர் என்ன நண்பரா?
ஏ இது துரோகம்.
ரைட், துரோகமா?
என்ன என்னோட அண்ணா எனக்கு ஒன்றுமே புரியலையே, அவங்க தானே போட்டிருக்கணும்.
என்ன நடந்தது? அது தாலி.
நம்ம எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, உனக்கு என்ன பிடிச்சிருக்கா? ஆ
I love you சொல்லு.
I love you செல்லம். ரைட், நீங்க வந்து I love யூடா, அவங்க செல்லம் போட்டிருக்கிறாங்க. ஓகே, சரி, வணக்கம் இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
அஷ்னா சர்ப்ரைஸ்ல இருந்து வந்திருக்கிறோம். Ashna surprise. So Ashna surprise வந்திருக்கிறோம். இன்றைக்கு வந்து உங்களுக்கு திருமணம் நடந்து கொண்டிருக்குது. ரொம்ப களைப்பாக இருக்கிறீங்க, ரெண்டு தரம் இறங்கி போயிட்டு வந்தீங்க. என்னக்கா நீங்களும் களைப்பாக இருக்கிறீங்களா என்ன? ஸோ ஒரு 2 நிமிஷம் எங்களுக்காக. ஸோ இந்த அன்பளிப்பு பொருட்களை வந்து இதையும் பிடிங்க. ஸோ பிள்ளையார் வைத்த ஒரு 50,000 ரூபா பணத்தொகையும் மற்றும் இந்த ஒரு அழகான பொக்கே வந்து உங்களுக்கு தந்திருக்கிறோம். இந்த பூவால் செய்த ஒரு சாடி. ஸோ இது வந்து என்னத்துக்கு தந்தாங்கன்னு தெரியுமா?
திருமணத்துக்காக தந்திருக்காங்க.
திருமணத்துக்காக தந்திருக்கணும். உங்களுக்கு தெரியுமா ஏன் தந்த வேலைன்னு? திருமணத்துக்காக. ரைட், திருமணத்துக்காக. சரி, அதை வைங்க பின்னாடி. ஓகே, அதை எடுங்க. ரைட், இது தந்து வீட்டாக்கள் வந்து உங்களுக்கு வந்து எப்போதும் சந்தோஷமா இருக்கணும். இந்த திருமண நாளில் இதுக்கு பிறகு உங்களோட வாழ்க்கை, புது வாழ்க்கை வந்து தொடங்கி கொண்டிருக்கிறீங்க. ஸோ இந்த வாழ்க்கையில அவங்க சிறிய ஒரு பங்களிப்பை தந்து தொடக்கி வைக்க போறாங்களாம். ஸோ நீங்க ரெண்டு பேரும் ப்ரொப்போஸ் பண்ண சொன்னவேல் மாறி மாறி. ஸோ இது வந்து பெரியவர்களால் வந்து அரேஞ்ச் பண்ணி செய்த ஒரு திருமணம் தானே. ஸோ அது காதலுக்கு வந்து நீங்கள் ப்ரொப்போஸ் பண்ணியிருக்க மாட்டீங்களா தானே. ஸோ அதை வந்து அவங்களுக்கு நீங்கள் கொடுத்து எப்படி உங்களுடைய காதலை வெளிப்படுத்துறன்றதை சொல்லியும், ஸோ அவங்க வந்து மாறி உங்களுக்கு செய்கிறதையும் வந்து ஓகேவா செய்யுமா?
அண்ணா அவ கூப்பிட்டு டீச் பண்ண சொல்லுவாங்க.
இல்லை அவ டீச் பண்ண போறீங்களா அக்கா?
டீச் பண்ணுவா. ஏ அவ கூப்பிட்டு டீச் பண்ண சொல்லுவாங்க. ஏன்டா அவளுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
ரைட், அவாக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, டீச் பண்ண சொல்றீங்க.
ஏ ஏ
அக்கா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா உங்களுக்கு?
ஏ
ரைட், இல்லையா? நீங்கள்லாம் பழகணும் இப்போ. ஸோ இப்போ நீங்கள் அவங்கள பார்த்துட்டீங்க, ஓகேவா?
ஓகே.
ஸோ அவங்கள பிடிச்சிருக்குது. ஸோ நீங்கள் வந்து அவங்களுக்கு காதலை சொல்லி இதை கொடுக்க போறீங்களா அவங்களுக்கு? ரைட், என்ன சொல்லி கொடுக்குறீங்கன்னு பார்ப்போமா?
ஏ இப்படி என்னம்மா எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, உனக்கு என்ன பிடிச்சிருக்கா? ஆ நான்
எனக்கு உன்ன பிடிச்சிருக்கு, உனக்கு என்ன பிடிச்சிருக்கு? I love யூன்னு சொல்லிட்டோம்.
No, I love you.
I love you டா. ரைட், கொடுங்க கொடுங்க கொடுங்க.
Yeah, I love you செல்லம்.
உலகில்
I love you.
I love you two. அதை கொடுத்த உடனே அக்செப்ட் பண்ணிட்டா.
ஓகே.
ரைட், அப்போ அவங்க வந்து தங்களோட காதலை உங்களுக்கு வெளிப்படுத்த போறாங்க. ரைட், ஸோ நீங்க எப்படி வந்து அவரை பார்த்துட்டீங்க, பிடிச்சிருக்கு, ஸோ கொடுக்க போறீங்க, சரியா? கொடுங்க அப்போ.
அவரை பார்த்து
I love you சொல்லு.
I love you செல்லம். ரைட், நீங்க வந்து I love யூடா, அவங்க செல்லம் போட்டிருக்கிறாங்க. ஓகே, ஸோ நீங்க ஏற்றுக்கொள்றீங்களா?
ஏ அக்செப்ட்.
அக்செப்ட் பண்ணியிருக்கிறாங்களே என்ன? ஸோ கூடுதலாக 5 வருடம் காத்திருந்து ஒரு நடைபெற இந்த திருமண நாள். ஸோ இந்த அன்பளிப்பெல்லாம் உங்களுக்கு யார் தந்தேன்னு தெரியுமா? தெரியுமா? ரைட், அதோட இன்னும் ஒரு அன்பளிப்பு இருக்கு.
இவற்றை அண்ணான்னு சொல்லு, இவற்றை அண்ணாவும் இவற்றை வைஃபும்.
ரைட், இது உங்களுக்கு தான். ரெண்டு பேரும் தான் அப்படிங்க. சரி, என்ன இருக்குன்னு பாருங்க, இதை வைங்க காணும். என்ன இருக்கா பண்ண போறீங்களா ப்ரொபோஸ்? அண்ணா? ரைட். ஸோ ஒரு அழகான ரோஸ் உண்டு, நல்லா இருக்குல்ல?
ஏ
ரைட், அதுக்குள்ள ஒரு லாச்சி உண்டு. ரைட், ஒரு லாச்சிக்குள்ள தாலி கட்டிட்டீங்களா தானே? ரைட், இதில் என்ன ஒரு தாலி மாதிரி தாலி டிசைன் போட்ட ஒரு செயின் உண்டு. அது ஒன்றும் இல்லை, அது சும்மா வடிவமைக்க இருக்கிற சாமான். ரைட், இது வந்து இருக்கட்டும். ஸோ இது கடைசியாக யார் தந்தது என்னன்னு சொல்லி தந்தாக்களை கூப்பிடுவோம் என்ன? ரைட், வச்சிருங்க. ஓகே, சரி, இவ்வளவுதான் உங்களுக்கான அன்பளிப்பு. சந்தோஷமா? அப்போ நாங்கள் போயிட்டு வரட்டுமா? போயிட்டு வரோம் என்ன? அங்கே அந்த அக்கா அந்த அங்கிள் முறைச்சு கொண்டு நிற்கிறார் பார்க்க அடிக்க. அங்கிள் ஒரு நிமிஷமா, பசிக்குதா? சாப்பிட்டீங்களானே?
அண்ணா, நாங்கள் கூட சாப்பிடல அண்ணா.
ரைட், நீங்கள்
அவன் சாப்பிட்டு லைனில் வராங்க, நான் இல்லையே நினைக்கிறேன்.
இல்லையே, முதல் வந்த அக்காக்கள் வந்து ஃபோட்டோ எடுத்துட்டு பசிக்குதா?
எனக்கு அண்ணா எனக்கும் கூட பசிக்குது. ஆமாம், நானும் சாப்பிடணும். எல்லாரும் சாப்பிட்டு லைனில் வராங்க, நாங்கள் இல்லை நிற்கிறோம். இல்லை.
இல்லை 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 இல்லை, ஒரு 5-6 அக்காக்கள் வந்தவையல் எங்களோட தான்.
ஓகே.
ஸோ சாப்பிட்டு வந்தால் மேக்கப் கலைஞ்சிருமென்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்துட்டு சாப்பிட போயிருக்கணும்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
எனக்கு தெரிஞ்ச அக்காக்கள் தானே? ரைட், ஸோ கொஞ்ச நேரம் என்ன, கொஞ்ச நேரம். யார் இது வந்திருப்பாங்க நினைக்கிறீங்க?
ஹஸ்பண்ட் அண்ணா அண்ணியும்.
ஹஸ்பண்ட் அண்ணா மன்னியுமோ?
ஏன்னா நான் தான் கேஸ் பண்ணுறேன்.
சார் நீங்கள்லாம் ஹஸ்பண்டுடைய அண்ணா மன்னியும். ரைட், நீங்கள் யார் வந்து சொல்றீங்க?
எனக்கு அவங்களாம் செஞ்சுருப்பாங்க, இந்த அண்ணாவும் அண்ணியும் தான்.
பார்த்தீங்களா, இந்த நவண்டில் இருந்து உங்களோட வீட்டில இருந்து 3வது வீடு இருக்கிறாள், அதில் இருக்கணும். இது வந்து நவண்டில் இருந்து வந்த அன்பளிப்பு.
நோ, என்னண்டா என் தங்கச்சி எனக்கு ஏற்கனவே செஞ்சுட்டாங்க.
ஓகே
என் அண்ணியும் அண்ணா தான் நான் செய்யலை.
ஓகே,
கட்டாயம் அவங்க தான் செஞ்சுருப்பாங்க, வேறு யாருமே இருக்காது.
உங்களோட வீட்டில இருந்து வராதா?
இல்லை,
வராது.
ஹஸ்பண்ட் அண்ணா அண்ணியும் தான் செய்து
ஹஸ்பண்ட் அண்ணா மணி தான் செஞ்சிருப்பினோம். ஷுவர், ஹண்ட்ரட் உண்மையா சீரியஸா?
அது ஷுவர்.
அப்ப தந்தாலும் நான் கூப்பிட்டுறேன்டா, உங்களோட சைட்ல தான் வந்தது.
கூப்பிடுங்க கூப்பிடுங்க. இல்லை
கவலைப்பட போயினோம், மனவிரதத்தோட நிக்கணும். அங்க அவ அவர் முறைச்சு பாக்குறா, தந்து விட்டாலே நான் கண்டுட்டேன் இதெல்லாம் இருக்கணும்.
செய்த வாங்க நிற்கிற சான்ஸே இல்லை.
சான்ஸ் இல்லை
செய்தவா தூணோட சாஞ்சு நிக்கிறா. நீங்க செஞ்சீங்களாக்கா? இல்ல.
இல்லையா?
இல்லை, அவ தான் செய்தவா.
அவ தான் அண்ணியா?
அவ
அக்கா நீங்க செய்யல தானே? அவ செய்யல.
இல்லை, அண்ணா அண்ணியும் தான் செய்தது.
அண்ணா மண்ணி நான் சொல்ல சொல்ல நீங்களாம் சொல்லி கொண்டிருக்கிறீங்க. அப்ப லிஸ்ட் எடுப்போம் வேற செஞ்சேன்.
நோ. ஏ
சரி, அதுக்கு முன்னுக்கு இங்க நிறைய மக்கள் வந்து வந்திருக்கணும். உங்களுடைய திருமண நாளில் நிறைய வாழ்த்துக்கள், நிறைய அன்பளிப்பெல்லாம் தந்திருக்கணும். ஸோ அவர்களுக்கெல்லாம் எங்களோட என்ன சொல்ல விரும்புறீங்க?
செய்த நன்றி.
செய்த எங்களுக்கு வந்து எங்களை வாழ்த்தி எங்களுக்கு அன்பளிப்பு தந்த எல்லாருக்கும் மிக்க நன்றிகள்.
மிக்க நன்றிகள். செல்லும் பொழுது பலகார பை அங்கே கொடுக்குறது என்ன?
ஆ?
பலகார பை கொடுக்குறீங்களா?
ஏ.
அதே வாங்கி கொண்டு போக சொல்லுங்க.
அதே வேண்டி.
வடிவா சாப்பிட சொல்லல.
நோ, அதே.
அண்ணா கொடுக்க விருப்பம் இல்லை என்ன? ரைட், சரி, ஓகே. நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
எல்லாரும் சந்தோஷமா சாப்பிட்டுட்டு ஹாப்பியாக
எல்லாரும் சந்தோஷமா சாப்பிட்டுட்டு ஹாப்பியா போங்க என்ன? ரைட், சந்தோஷம். சரி, அப்போ இது யார் தந்துன்னு பார்ப்போமா? ஓகே, ஸோ இது வந்து இந்த 50,000 ரூபா தங்கராணி ஞானம் மாமி பிரேமும் 50,000 ரூபா காசும்.
ஓகே.
அது வந்து யார் அவங்க? அண்ணா அண்ணியா?
எங்களோட மாமி.
மாமி. பார்த்தீங்களோ? பார்த்தீங்களோ? அந்த மனுஷி பா அவங்க நிற்கிறாவா?
இல்லை.
அந்த மனுஷி தந்துட்டு பேடிக்க பார்த்துட்டு இருக்க ஃபோனில்.
லண்டன்.
லண்டன்.
நீங்கள் ஒரேடியாக கொண்டு வந்து தந்துட்டீங்க. பட் சொல்லல இது மூன்று பேர் ரெண்டு பேர் தந்தது.
சொல்ல கதை இல்லாம செல்ல கதை இல்லை அப்படி. ரைட், ரெண்டாவது வந்து இந்த சங்கிலி வந்து தந்தது
சந்திரிகா தங்கராசு.
பிரபாகர் சந்திரிகா. ரைட், அவங்களோட கையால வந்து இதை வந்து உங்களுக்கு கொடுக்க போறாங்க. வாங்க, இதை மட்டும் சரியா சொல்லியிருக்கிறீங்களா? ரைட்.
நீங்கள் எல்லாத்தையும் ஒன்றா தந்தோம். நீங்கள்
எல்லாம் ஒண்டா தான் தந்துறாங்க. ரைட். ஹலோ ப்ரோ, எங்க போறீங்க?
நீங்கள் ஒவ்வொன்றா தந்துட்டு கேட்டிருந்தா நான் சொல்லியிருப்பேன். நீங்கள் எல்லாத்தையும் கொண்டு ஒரேடியாக தந்துட்டு யார் தந்தா யார் யார் தந்திருப்பேன்னு ஒன்று நீங்கள் கேட்கல.
என்னட்டது எல்லாம் ஒண்டா தான் தந்து விட்டவியல் பாத்தீங்களா?
ஆ?
என்னட்ட ஒண்டா தானே தந்து விட்டவியல் எல்லாரும்.
தந்தவனும் முட்டாள் நீங்களும்.
தந்தவன தெரியுமா?
தந்தவனுங்க இருப்பார் மச்சான். எங்கே கூட போகிறது கொலைக்கு? ஓகே, அப்போ அவளுக்கும் பண்ண எனக்கு இல்லையே. ஆ.
சரியா?
பாருங்க, இது துரோகம் என்ன?
துரோகமா? என்ன நடந்தது?
என்னோட அண்ணா எனக்கு ஒன்றுமே புரியலையே, அவங்க தானே போட்டிருக்கணும்.
அது தாலி வச்ச மாதிரி உள்ளது அவங்களுக்கு தானே செட் ஆகும்.
No,
இங்க அவருக்கு ஒன்று கொடுத்து விடுங்க ஏதாச்சும் தயவு செஞ்ச ஒரு மோதிரம் சங்கிலி.
ஏன் அவர் தான் ஒன்றும் தெரியல.
அவர் ஒன்றும் தெரியல. இது உங்கள் ரெண்டு பேருக்கு சேர்த்து தானே. ரைட். அக்கா, உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இன்றைய நாள்ல?
இன்றைய நாள் என்றும் நூறு காலம் வாழ வேண்டும்.
ஸோ, இன்றைய போல நூறு காலம் வாழணும் என்ன? எங்களுடைய கிட்டத்தட்ட ஒரு ஆறாவது ஏழாவது கஸ்டமர் இவங்க எங்களுடைய அஷ்னா சர்ப்ரைஸ் டெலிவரிக்கு. ஸோ நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த அன்பளிப்பு தந்த தங்கராணி அம்மா, ஞானம் மாமி, பிரேம் தந்தாக்கள். ஸோ பிரேம் பார்க்கல, பாப்போமா? அது இருக்கா? என்ன ஒன்று இருக்கு?
இங்கேருந்து வந்தேன்டா, அது கொஞ்சம் சொன்னீங்களேன்டா.
ரைட். ஸோ நாங்கள் பதட்டத்தில் அவர் பேசுகிறாருன்றோன்னா பட்டுன்னு நாங்கள் முன்னுக்கே சொல்லிட்டு பிரேம காட்ட மறந்துட்டோம். ஓகேவா? ரைட். ஸோ அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்னடு?
இந்த அன்பளிப்பு தந்த தங்கராணி அம்மாவுக்கும் இவர்களுக்கும் என்ன சொல்ல விரும்புறீங்க?
மிக்க நன்றி.
என்ன சொல்லுவோம்? மிக்க நன்றி. என்ன ரைட், மனைவியை கேட்டு செய்யணும்ன்றது கல்யாணத்துக்கு பிறகான விஷயங்களை கேட்டு அதை எல்லாருக்கும் முன்னும் காட்டியிருக்கிறீங்களா?
ஐயா
என்ன
ஐயா, அதை பின்பற்ற தொடங்கிட்டேன்.
பின்பற்ற தொடங்கிட்டீங்களா?
ஐயா ஐயா.
ரைட், சந்தோஷம். ஸோ வேற எதுவும் சொல்லியிருக்கா? அக்காக்கு எதுவும் சொல்லியிருக்கா? நீங்க சொல்லுங்க.
செய்ததுக்கு மாமிக்கும் மாமாக்கும் அண்ணாக்கும் அண்ணிக்கும் நன்றி.
நன்றி, எல்லாருக்கும் நன்றி. இந்த நேரத்தை ஒதுக்கி தந்த உங்களுக்கு நன்றி. ஸோ இது போன்ற நல்ல நிகழ்வுகளுக்கு Ashna surprise MJ senthuranகளை தொடர்பு கொள்ளுங்கள். வேறு எதுவும் சொல்லியிருக்கா? அன்பளிப்பு ஒன்று கொடுத்துருக்கணும், ஒரு பூவும் அதோட கொஞ்சம் பணமும் வந்து கொடுத்துருக்கணும்.
ஏன்னா பிரான்ஸ், நான் நினைக்கிறேன் பிரான்ஸ்லேருந்து தான் என்னோட ஃப்ரெண்ட் ஒரு ஆள், பட் சகோதரன் மாதிரி அவங்க தான் எனக்கு அனுப்பியிருக்கான்னு நினைக்கிறேன்.
அவங்களாம் நினைக்கிறீங்களா என்ன? ஸோ அவங்களுக்கு நீங்கள் ஒரு நன்றி.
என்ன பிரான்ஸ்லேருந்து தான் வந்திருக்குதுன்னு நினைக்கிறேன். அவங்களா தான் இருக்கணும். அவங்களுக்கு எனக்கு என்ன சொல்கிறேன், மறு வாழ்க்கை கொடுத்த மாதிரி அவங்க எனக்கு என்னோடய வாழ்க்கையை அவன் திருப்பி கொடுத்துருக்கான்.
ரைட், அதாவது உங்களுடைய வாழ்க்கை கொடுத்த ஒருத்தர் என்ன நண்பரா?
ஏ
ரைட், சரி, கண் கலங்கக்கூடாது. உங்களை பார்த்து அம்மா அப்பா மனைவியெல்லாம் அளவிடும். ஸோ அவங்களுக்கு நன்றி. என்னண்ணா
அதான்ல.
வேற எதுவும் சொல்லியிருக்கா?
ஏ ஓகே, நான் இன்றைக்கு நல்லா இருக்கிறதுக்கு காரணமே அவங்க தான்.
ரைட், இன்றைக்கு நல்லா இருக்கு. இந்த இடத்துல இவ்வளோ மக்களுக்கு முன்னுக்கு ஒரு நண்பனை வந்து இவ்வளோ ஒரு சந்தோஷமான நேரத்தை ஆனந்த கண்ணீர் விட்டு அவருக்கு நன்றி சொல்லியிருக்கிறார். அந்த அண்ணாவும் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஓகேவா?
Okay, thanks sir.
அன்னைக்கு டிஷ்யூ வாங்கி கண்ணருக்கா துடைச்சு விடுங்க. நீங்கள் நல்லா வேறு கண்ணெல்லாம் துரைப்பார்ல பட்டண்டு எடுத்து துறையுங்க. ரைட், நன்றி. நாங்கள் போயிட்டு வரோம். என்ன வேறு எதுவும் சொல்லியிருக்கா?
இல்லை.
ரைட், போயிட்டு வரோம். நன்றி, அனைவருக்கும் நன்றிகள்.